ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக மிக முக்கியமான செய்தி பத்திரிகையில் வந்து வெளியாக இருக்குது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவை பார்க்கலாம் வாங்க. பள்ளி கல்விக்கான ரூபாய் 2401 கோடியை மத்திய அரசு விடுவிக்கவில்லை, அமைச்சர் அன்பில் மகேஷ். ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் தமிழகத்துக்கு வழங்கப்பட வேண்டிய ரூபாய் 2401 கோடியை மத்திய அரசு விடுவிக்கவில்லை என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட அறிக்கையில், ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டம் SSA 2018ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்துக்கு ஆண்டுதோறும் மத்திய அரசு 60%மும் மாநில அரசு 40% என்ற பகிர்வு முறையில் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. அதன்படி 2024 டு 2025ஆம் ஆண்டில் மத்திய அரசு தனது பங்கான ரூபாய் 2152 கோடியை தமிழகத்துக்கு வழங்கவில்லை. இதற்கு முந்தைய 2013 டு 2023 டு 2024ஆம் கல்வியாண்டில் தமிழகத்திற்கு சேர வேண்டிய ரூபாய் 3533 கோடியில் இரு தவணைகள் மட்டுமே விடுவிக்கப்பட்டன. அதன் பிறகு PM ஸ்ரீ பள்ளிகளை உருவாக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டால் மட்டுமே ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி நிதியை விடுவிக்க முடியும் என மத்திய அரசு வலியுறுத்தியது. இதுகுறித்து ஆராய பள்ளிக் கல்வித்துறை செயலாளர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு தனது அறிக்கையில் PM ஸ்ரீ பள்ளி திட்டத்தின் முதல் நிபந்தனையாக மும்மொழி கொள்கை பின்பற்ற வேண்டும். இது தமிழகத்தில் பின்பற்றப்பட்டு வரும் கல்வி முறைக்கு முரணாக உள்ளதாக தெரிவித்தது. நிதி வழங்கவில்லை. இதையடுத்து PM ஸ்ரீ பள்ளி ஒப்பந்தத்தை கணக்கில் கொள்ளாமல் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வியின் திட்ட நிதியை விடுவிக்குமாறு மத்திய கல்வித்துறை அமைச்சகத்திடம் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வருகிறது. மத்திய அரசு தனது பங்கான ரூபாய் 2152 கோடியை இன்னும் வழங்கவில்லை. அதனுடன் தமிழகம், கேரளம் மற்றும் மேற்கு வங்கம் ஆகியவை தவிர பிற மாநிலங்களுக்கு ரூபாய் 17,632 கோடியை மத்திய அரசு விடுவித்துள்ளது. எனவே தமிழக மாணவர்களின் கல்வி சார்ந்த பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் ஒதுக்கீடு செய்யப்பட்ட 2023 டு 2024ஆம் ஆண்டின் நாலாம் தவணை நிதி ரூபாய் 249 கோடி, 2024 டு 2025ஆம் ஆண்டின் நிதி ரூபாய் 2152 கோடி என ரூபாய் 2401 கோடியை மத்திய அரசு விடுவிக்காமல் காலம் தாழ்த்தி வருகிறது என கூறியிருக்கிறார். மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.